ஏன்னா மத்தேயு இருபத்தி நாலு முப்பத்தி ஏழு முப்பத்தி எட்டுல சொல்லும் பொழுது ஆண்டவர் சொல்றாரு, நோவா காலத்தில் போறிய ஜனங்கள் மனுஷகுமாரன் வரும்போதும் இருப்பார்கள். எப்படி எனில் வெள்ளம் வந்து வாரிக்கொண்டு போகும் அளவும் உணராது இருந்தார்கள். இப்ப கம்யூனியன் ஆறு மாசம் நின்னுச்சே, உணர்வு வந்துச்சா? ஏன் நிறுத்தினார் ஆண்டவர்னு? ஆனா பைபிள படிக்கும் போது ஸ்பிரிச்சுவலா படிக்கிறீங்க. ஆண்டவர் மழையை பெய்யா வைக்க, ஏன் ஆண்டவர் மழையை நிறுத்தினாரு? ஏன் ஆண்டவர் வந்து வெள்ளத்தை வர பண்ணாரு? ஏன் செங்கடலை பட, அது ஒவ்வொருத்துக்கு பின்னாடி ஒரு ரீசன் இருந்துச்சுல்ல. அப்ப கொரோனாவுக்கு பின்னாடி என்ன ரீசன்? பத்து வாதை எகிப்துல வந்துச்சு, அதுக்கு பின்னாடி ஸ்பிரிச்சுவலா தானே படிக்கிறீங்க நீங்க. கர்த்தர் ஏன் வாதையை கொடுத்தாரு தானே படிக்கிறீங்க. எகிப்துல ஒரு கொள்ளை நோய் வந்துச்சுன்னா படிக்கிறீங்க, கர்த்தர் கொடுத்தாருன்னு படிக்கிறீங்கல்ல. அப்ப கொரோனாவை நீங்க அப்படித்தானே பார்த்திருக்கணும். கர்த்தர் ஏன் கொடுத்தாருன்னு பார்த்திருக்கணும்ல. பார்க்கவே இல்லை. அதான் உணர்வில்லாத இருதயம். அதுக்கு பேர் தான் உணர்வில்லாத இருதயம். ஆனால் இந்த கொரோனா ஒரு காரியத்தை சொல்லி கொடுத்துச்சு. சபை மிக மோசமான இடத்தில் இருந்துச்சு. கர்த்தருடைய பெரிய கிருபை, கொரோனாவுக்கு பிறகு ஒரு பெரிய கூட்டம் கர்த்தர் பக்கம் திரும்பி இருக்கிறது. கர்த்தர் பக்கம், வசனத்தின் பக்கம் திரும்பி இருக்கிறது. அந்த கூட்டம் தான் இப்ப நீங்க இங்க உட்கார்ந்து இருக்கிற கூட்டத்துல ஒரு பகுதி. ஏன்னு சொன்னா வசனத்துக்குன்னு ஒரு கூட்டம் வரவே வராது. வசனத்தை பேசினா கேட்கவும் மாட்டாங்க. அற்புத அடையாளம் ஓடுவாங்க, தீர்க்க தரிசனம் ஓடுவாங்க, வர்ஷிப்பு ஓடுவாங்க, ஏதாவது ஆசீர்வாதம் சொல்லி பாருங்க, அப்படியே கூட்டம் நிரம்பி வழியும். சபையிலே வேத பாடம் வச்சு பாருங்க, ஆளே வராது. ஆனா இப்ப கொரோனாவுக்கு பிறகு வேத பாடம் வச்சால் ஒரு பெரிய கூட்டம் வருகிறது. கொரோனாவுக்கு பிறகு வசனத்துக்குன்னு ஒரு பெரிய கூட்டத்தை கர்த்தர் திருப்பி இருக்கிறார். அது கர்த்தர் நமக்கு கொடுத்ததா நல்ல வாய்ப்பு. நான் சொல்லுவேன், கொரோனா வந்து ஒரு விதத்துல நமக்கு ஒரு நல்ல வாய்ப்பா மாறுச்சு. அநேகர் தேவன் பக்கம் திரும்பி இருக்கிறார்கள். அல்லேலூயா. வேதம் சொன்னபடி அந்த ஒன்பதாம் அதிகாரம் நாலாம் வசனம் தீர்க்க தரிசனம் நம் கண்களுக்கு முன்பாக நிறைவேறியது. அப்பமும் ரசமும் ஆலயத்துக்குள் வராமல் தடுத்து நிறுத்தப்பட்டது. ஆனா கர்த்தர் இப்பொழுது மனம் இறங்கி இருக்கிறார். மீண்டும் ஆண்டவர் நமக்கு அப்பத்தையும் ரசத்தையும் எடுக்க என்ன கொடுத்திருக்கிறாரு? வாய்ப்பு கொடுத்திருக்கிறார். ஆனால் இந்த ஒவ்வொரு காரியத்தை சொல்லும் பொழுதும், இந்த செய்தி கொடுக்கும் போதெல்லாம் கர்த்தர் கொடுக்கிற எச்சரிப்பு என்னன்னா, ஒரு முறை கர்த்தர் எச்சரிப்பு கொடுத்தார், ஆலயத்தை தான் மூடினார், எடுக்க விடாம தடுத்தார். இந்த முறை அப்படி செய்ய மாட்டார், சிதறடிக்கப்படுவோம். நான் இத கர்த்தருடைய நாமத்தினாலே உங்களுக்கு சொல்லுகிறேன், சிதறடிக்கப்படுவோம். இனி சபை மூடப்படாது, சிதறடிக்கப்படும். காரணம் என்ன தெரியுமா? கொரோனாவுக்கு முன்னாடி விட கொரோனாவுக்கு பின்னாடி மிகப்பெரிய மோசமான நிலையை சபை போய்கிட்டு இருக்குது. கொரோனாவுக்கு முன்னாடி சினிமா பாட்டு மாதிரி பாடினான், இப்ப சினிமா பாட்டையே பாடுறான் சர்ச்சில். கொரோனாவுக்கு முன்னாடி அவனுக்கு ஒரு பயம் இருந்துச்சு, இப்போ துணிகரம் வந்துருச்சு. கொரோனாவுக்கு முன்னாடி ஒரு தேவ பயம்னு கொஞ்சமாவது இருந்துச்சு, இப்ப தேவ பயம் முற்றிலுமா போயிருச்சு.
சபை கொள்ளையர்கள் கூடாரம்லாம் கிடையாது, அதை விட மோசமான இடத்துக்கு போயிட்டு இருக்கு. அதனால அடுத்து கொரோனாவை விட மோசமானது வருதுன்னு W H O சொல்லுது, உலக சுகாதார மையம். இருபது மடங்கு சக்தி வாய்ந்தது வருதுன்னு சொல்றாங்க. மிகப்பெரிய யுத்தம் வருதுன்னு சொல்றாங்க. இதெல்லாம் வருதா வரலையா அதெல்லாம் அவங்க சொல்றது இருக்கட்டும். ஆனால் அடுத்து சபை மூடப்படாது. நீங்க லாக்டவுன் லாக்டவுன் மைண்ட் செட்டுக்கு போயிட்டீங்க. அடுத்த லாக்டவுன் வந்தா இப்ப எல்லாருக்கும் இப்ப என்ன இருக்கு தெரியுமா? அடுத்த லாக்டவுன் வந்துச்சுன்னா பரவாயில்லைங்க, எல்லாம் ஆன்லைன் ஆக்கிட்டோம், சூப்பரா ஆன்லைன் கொண்டாந்தாச்சு, எல்லா சர்ச்சிலையும் wifi போட்டாச்சு, கேமரா வாங்கியாச்சு, இனிமேட்டு லாக்டவுன் வந்தா பிரச்சனை இல்ல, நாம லைவா போட்டுடலாம். நல்லா தெரிஞ்சுக்கொள்ளுங்க, நீங்க லைவ் கூட பண்ண முடியாது. அதை விட மோசமான காலம் ஒன்று வருகிறது. காற்று பிடிக்கப்படுகிற காலம் ஒன்று வரும். நீங்க நினைச்சா கூட லைவ் பண்ண முடியாது. சிதறடிக்கப்படுகிற காலம் ஒன்று வருகிறது. நீங்க முதலாம் உலக யுத்தத்தையும் இரண்டாம் உலக யுத்தத்தையும் கேள்விப்பட்டதில்லை அல்லது படிச்சதில்லை. அதை விட மோசமான காலம் ஒன்று வருகிறது. இதுதான் கொரோனா வரதுக்கு முன்னாடியும் ஒன்றரை வருஷம் கர்த்தர் சொல்லிக்கிட்டே இருந்தாரு. ஜனங்கள் செவி சாய்க்கவில்லை. நினிவே காலத்து ஜனங்களை மாதிரி இருந்திருக்கணும், ஆனா எல்லாம் நோவா காலத்து ஜனங்க மாதிரி இருந்தாங்க. இப்ப திருப்பியும் சொல்றார் ஆண்டவர், இதை விட மோசமான காலம் ஒன்று வருகிறது. இனி நோ மோர் லாக்டவுன். லாக்டவுனை விட மோசமான சிதறடிக்கிற காலம் ஒன்று. நீங்க நினைச்சுக்கிட்டு இருக்கிறீங்க wifi வச்சு தப்பிச்சுக்கலாம், ஆன்லைன் வச்சு தப்பிச்சுக்கலாம், எல்லா சர்ச்சிலும் கேமரா போட்டாச்சு, ஒருவேளை நீ லாக்டவுன் வந்தாலும் பிரச்சனை இல்லப்பா பண்ணிக்கலான்னு. இல்ல இல்ல, நீங்கள் எதிர்பார்க்காத வேறொன்று வரப்போகிறது. நீங்கள் வசனத்தை போதிக்க முடியாத காலம் ஒன்று வருகிறது. இது வசனத்தை போதிக்க வேண்டிய காலம். திருப்பியும் சொல்றேன், ஒருவரும் கிரியை செய்ய முடியாத காலம் ஒன்று வருகிறது. சபை இப்பவும் ரொம்ப அசதியா இருக்கு. God never encourage the programs. சபை வந்து ப்ரோக்ராம்ல இருக்கு. இப்ப நிறைய ப்ரோக்ராம் கேட்டு பாருங்க. ஏழு நாளும் நாங்க பிஸியா இருக்கிறோம். இல்ல, ஏழு நாளும் பிஸியா இருக்கிறது ரொம்ப முக்கியம் இல்ல. பையன் சொல்லுவான், ஒரு வாரம் நான் வந்து ஸ்போர்ட்ஸ் மீட்டுக்கு போறேன், ஒரு வாரம் என்ன டெல்லிக்கு அனுப்பிச்சிருக்காங்க, ஒரு வாரம் பாம்பேக்கு அனுப்பிச்சிருக்காங்கன்னு. இது எதுவுமே எக்ஸாம் பாஸ் பண்றதுக்கு உதவாது. எக்ஸாம் பாஸ் பண்ணனா படிக்கணும்ல. இதெல்லாம் சர்டிபிகேட் தான். ஆனா பாஸ் பண்ணாதான் இந்த சர்டிபிகேட்டுக்கு வேல்யூ. பாஸ் பண்ணாட்டி இந்த சர்டிபிகேட் வேல்யூ கிடையாது. பத்தாவது பாஸ் பண்ணாட்டி நீங்க இவ்வளோ ஸ்போர்ட்ஸ் சர்டிபிகேட் வச்சிருந்தாலும் வேல்யூ கிடையாது இல்ல. அந்த மெயின் சப்ஜெக்ட் பாஸ் பண்ணணும்ல. நீங்க நிறைய ப்ரோக்ராம் இப்ப கேட்டு பாருங்க, நாங்க டூர் போறோம், அங்க போறோம், இங்க போறோம், இங்க போறோம் எல்லாம் சொல்றாங்க. ஆனா சபையில் வசனம் இருக்கிறதா? சத்தியம் இருக்கா? சபை சத்தியத்துல வளருகிறதானா? இல்ல. ஆனா we are busy. எல்லா சபையும் பிஸி, எல்லாரும் ப்ரோக்ராம், அத்தனை பேரும் இன்னைக்கு எல்லாம் ரெக்ரியேஷன் குள்ள போயிட்டாங்க, ஜாலியா என்டர்டைன்மெண்ட். கவனிச்சுக்கொள்ளுங்க, கொரோனாவை விட மோசமான காலம் ஒன்று வருகிறது. நான் கொள்ளை நோயை சொல்லல, கொள்ளை நோய் பத்தியே சொல்லல, அதுவும் வரும். அதை விட மோசமான காலங்கள் எல்லாம் வருகிறது. கர்த்தர் சொன்ன முடிவின் காலத்துக்குள்ளே நாம் போய் கொண்டிருக்கிறோம். நான் சொன்னா நீங்க நம்ப மாட்டீங்க.
போய் யூடியூப்ல பாருங்க, பெரிய பெரிய அறிஞர்கள், எக்கனாமிஸ்ட், பெரிய பெரியதான பொருளாதார நிபுணர்கள், மிகப்பெரியதான ராணுவ தளபதிகள், அவங்களே சொல்றாங்க நாம மிக மோசமான காலத்துக்குள் என்டர் ஆகிட்டு இருக்கோம். நான் சொன்னா நீங்க எல்லாம் பயமுறுத்துறேன்னு சொல்லுவீங்கல்ல. சிங்கப்பூர் பிரதமர் பேசியிருக்கிறார், ஏழு நிமிஷம் வீடியோ போய் பாருங்க. சிங்கப்பூர் ஜனங்களுக்கு பேசியிருக்கிறாரு. அவர் சொல்றாரு, நாம ஒரு மிக மோசமான காலத்துக்குள் போகிறோம், அதை எதிர்கொள்ள வேண்டி இருக்கிறது, முடிஞ்ச காரியத்தை நாம் செய்வோம், எல்லாம் நாம கேர்ஃபுல்லா இருப்போம், we are in டேஞ்சர்ங்கிறார். அந்த வேர்டை யூஸ் பண்றாரு, டேஞ்சர். இவ்வளவும் உலகம் சொல்லுது, சபைக்கு ஒண்ணும் கிடையாது. சபையை பொறுத்த வரைக்கும் ஒரே வார்த்தை, கர்த்தர் கிருபை உள்ளவர். இந்த கிருபைங்கிற வார்த்தைய அதிகமா போக்கடிக்கிறது யாருன்னு கேட்டீங்கன்னா இந்த கடைசி கால சபை தான். கிருபை கிருபை கிருபைன்னு சொல்லி நீங்கள் செய்ய வேண்டிய காரியத்தை செய்யாம கிருபைன்ற பேரை மட்டும் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க. ரொம்ப கேர்ஃபுல்லாக இருந்து கொள்ளுங்க. நாம் மிக மோசமான காலகட்டத்துக்குள் என்டர் ஆகிறோம். இந்த காலகட்டத்தில் ஆண்டவர் நடக்கும்னு சொன்ன சில தீர்க்க தரிசனங்கள், குறிப்பாக இந்த ரெண்டாயிரத்தி இருபதுல இருந்து இந்த இருபத்தி நாலுக்குள்ளாக நான் சொல்றது வேதத்தில் உள்ளது. நம்ம கிட்ட இருக்க இன்னொரு பிரச்சனை என்ன தெரியுமா? தீர்க்க தரிசனம் நடக்கும்னு சொன்னா ஒத்துப்போம், ஆமாங்க கர்த்தர் சொல்லி இருக்கிறாரு கண்டிப்பா நடக்கும். தீர்க்க தரிசனம் நடந்துருச்சுன்னு சொன்னா வச்சுங்க, அது கூட நம்பிடுவாங்க, ஆமா இருக்கு, ப்ரூஃபோட இருக்கு, நடந்துருச்சு. ஆனா நம்ம காலத்துல ஒரு தீர்க்க தரிசனம் நடக்குதுன்னு வச்சுக்கோங்க, அது எப்படிங்க நம்ம காலத்தை பத்தி பைபிள்ல இருக்குமா? நம்ம காலத்தை பத்திலாம் இருக்கா? ஏன்னா நம்ம மாடர்ன் ஏஜ், நம்ம எல்லாம் satellite people, smart phone people, இப்ப நம்ம டெக்னாலஜிக்குள்ள வாழ்ந்துட்டு இருக்கிறோம். அதனால நம்ம காலத்தை பத்தி பைபிள் சொல்லாது. ஏன்னா பைபிள் பழசு, ஓல்டு. நம்ம எல்லாம் டெக்னாலஜி வந்துட்டோம், அறிவுபூர்வமாயிட்டோம், அறிவு பெருக்கத்தின் காலம். அதனால இந்த காலத்தை பத்தி எல்லாம் பைபிள்ல இருக்காது நீங்க நினைச்சிட்டு இருக்கிறீங்க. நல்லா தெரிஞ்சுக்கொள்ளுங்க, எல்லா காலகட்டத்தை குறித்தும் பைபிளில் எழுதப்பட்டிருக்கிறது. அதினதின் காலத்தை பத்தி ஆண்டவர் சொல்லி வச்சிருக்கிறார். இந்த குறிப்பாக ரெண்டாயிரத்தி இருபதுல இருந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்குள்ள நடக்கிற சில நடந்த சில சம்பவங்கள், அதை தான் இப்ப பார்க்க போகிறோம். பார்த்துட்டு அடுத்து மிக முக்கியமான ஒரு சம்பவம் நடக்கும், அதையும் சொல்லிட்டு இந்த முதல் நாள் நான் கூட்டத்தை முடிக்க விரும்புகிறேன். வாசிங்க, ஓசியாவின் புஸ்தகம் பன்னிரெண்டாம் அதிகாரம் ஒன்றாவது வசனத்தை வாசிங்க.
எப்பிராயீம் காற்றை மேய்ந்து கொண்டற் காற்றை பின்தொடர்கிறான். அவன் நாள்தோறும் பொய்யையும் கேட்டையும் வர்த்திக்க பண்ணி அசிரியரோட உடன்படிக்கை பண்ணுகிறான். எகிப்துக்கு எண்ணெய் கொண்டு போகப்படுகிறது.
இந்த வசனம் எதை பத்தி சொல்லுதுன்னா, மூன்று நான்கு முக்கியமான தீர்க்க தரிசனங்கள் அங்கே உரைக்கப்படுகிறது. பன்னிரெண்டு ஒன்னு சொல்லுது, எப்ராஹிம் காற்றை மேய்ந்து கொண்டர் காற்றை பின்தொடர்கிறான். காற்றை மேய்தல் என்றால் என்ன?
நல்லா இன்னைக்கு யங்ஸ்டர்ஸ் நிறைய பேர் வந்திருக்கிறீங்க, கொஞ்சம் நல்லா கவனிங்க. ஏன்னா யங்ஸ்டர்ஸ் என்ன பிரச்சனைன்னு கேட்டீங்கன்னா, அவங்க ஏதாவது ஒரு டிகிரி படிப்பாங்க, இல்லை படிச்சு முடிச்சிருப்பாங்க. அந்த டிகிரியை படிச்சு முடிச்சு அதுல கொஞ்சம் நல்ல மார்க் எடுத்துட்டோடனே அவங்களோட மைண்ட் என்ன ஆகுதுன்னா, இந்த பைபிள் வந்து ரொம்ப ஓல்டு புக்கு, இது போய் நோவா கா காலத்து சம்பவம், அந்த சிம்சோனை பத்தி அந்த காலத்துல உள்ளதெல்லாம் இருக்கு, நம்ம காலத்துக்குரியதான டெக்னாலஜி இதுல இருக்குதா அப்படின்லாம் கேக்குறீங்கல்ல. உங்களுக்கு சொல்றேன், நீங்க படிக்கிற படிப்பு வந்து இப்பதான் படிக்கிறீங்க, இதை பத்தின எல்லா அட்வான்ஸ்ட் உள்ள அப்டேட்டட் வெர்ஷன் உலகத்துல ஒன்னே ஒண்ணு இருக்குன்னா அது பரிசுத்த வேதாகமம் மட்டும்தான். இந்த ஒரு பைபிள் தான் மூவாயிரம் வருஷத்துக்கு அப்டேட்டடா எழுதப்பட்டது. எல்லா காலகட்டத்தை பத்தி இதுல இருக்கு. இதுல பிரச்சனை என்னன்னா, நாம இதை புரிஞ்சுக்கிறதுக்கு தான் காலமாகமே ஒழிய அது பழசு இல்ல, நாம தான் இன்னும் புதுசாகாம இருக்கோம். ஏன்னா அது புதுசா இருக்கு, அப்டேட்டட் வெர்ஷன். இதுல பாருங்க, இப்ப நீங்க வாசிச்ச வசனம் இருக்குல்ல, பன்னிரெண்டு ஒண்ணு, எப்ராஹிம் காற்றை மேய்ந்து கொன்றற் காற்றை பின்தொடர்கிறான்.
கொண்டற்காற்றை பின்தொடர்.
காற்றை மேய்தல் என்றால் என்ன? காற்றை மேய முடியுமா? அதாவது காற்றை போய் மேயறதுக்கு வாய்ப்பு இருக்குதா? காற்றை கையிலேயே பிடிக்க முடியாது, காற்றை பார்க்கவும் முடியாது, அதை எப்படி மேய முடியும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்போ உங்க எல்லாருக்கும் தெரிஞ்ச பிடிச்ச ஒரு சங்கீதம் இருக்கு, இருபத்தி மூணாம் சங்கீதம். அது என்ன சொல்லுது? கர்த்தர் என் மேய்ப்பராயிருக்கிறார், நான் தாழ்ச்சி அடையேன், அவர் என்னை புல்லுள்ள இடங்களில் மேய்த்து. என்ன புல்லுள்ள இடத்துல மேய்க்கிறார்னா என்ன அர்த்தம்? அந்த வசனத்தின்படி என்ன புல்லுள்ள இடங்களை கர்த்தர் மேய்க்கிறார்னா என்னை கொண்டு போய் புல்லுகிட்ட விடுறாருன்னு அர்த்தமா? அது அர்த்தம் அப்படி அல்ல. என்னை புல்லுள்ள இடங்களில் மேய்த்துனா கர்த்தருடைய வார்த்தை எனக்கு பசுமையாக இருக்கிறது, எனக்கு ஆகாரத்தை கொடுக்க, என் ஆத்மாவுக்கு தேவையான ஆகாரத்தை கொடுக்கிறார், அது என்னை போஷிக்கிறதுன்னு அர்த்தம். அமர்ந்த தண்ணீர் அண்டையில் நடத்துறாருன்னா என் தாகத்தை அவர் தீர்க்கிறார், என் ஆத்ம தாகத்தை ஜீவ தண்ணீர் கொடுக்கிறார் அப்படின்னு அர்த்தம். புல்லுள்ள இடங்களில் மேய்த்துனா அப்படியே புல்லு மேய விடுறாருன்னு அர்த்தம் இல்லையா? ஸ்பிரிச்சுவலா புரிஞ்சுக்கிறோம்ல, அதே மாதிரிதான் இதையும் புரியணும். காற்றை மேய்ந்து கொண்டற் காற்றை பின்தொடர்கிறான் அப்படின்னா என்ன அர்த்தம்னா, காற்று தான் அவனுக்கு சாப்பாடு. காத்தா என்ன இருக்கும்? சாப்பாடு. எப்படி புல்லு மேயிறோமோ அந்த மாதிரி காத்தை மேயிறோமா? காற்றை யாராவது சாப்பிட முடியுமா? காத்துல ஆகாரம் இருக்குதா அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த கடைசி இருபது வருஷம் முப்பது வருஷம் இருக்குல்ல, இந்த இருபத்தஞ்சு வருஷம் முழுக்க முழுக்க காற்றை நம்பி வாழுகிற காலம். நம்முடைய ஆகாரம் இன்னும் சொல்ல போனா கொரோனாவுக்கு பிறகு, கொரோனால இருந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பது இருபதுல இருந்து இந்த இருபத்தஞ்சுக்குள்ள முழுக்க முழுக்க மனிதன் காற்றை நம்பி வாழுகிற காலம். உங்களுக்கு சிம்பிளா சொல்லணும்னா உங்க கையில இருக்கிற போன், உங்க போன் முழுக்க முழுக்க காற்றை நம்பி தான் இயங்குகிறது. நீங்க ஒருத்தர் கால் பண்றீங்க, அவர் எங்கேயோ இருக்கிறார், வெளிநாட்டுல இருக்கிறாரு அல்லது வெளியூர்ல இருக்கிறார். அந்த கால் அடுத்த செகண்ட் போகுது. நீங்க ஒரு மெசேஜ் அனுப்புறீங்க, அடுத்த செகண்ட் அங்க போகுது. நீங்க வந்து ஒரு வீடியோவோ இமேஜோ அனுப்புறீங்க, அடுத்த செகண்ட் அங்க போகுது. எது வழியாக போகுது? மோட் என்ன? Travelling mode. ஒரு நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா எல்லா வீட்லயும் போன் இருக்கும். அதுல இருந்து ஒரு ஒயர் போகும், அது வீட்டு வாசல் வெளியே வரைக்கும் அங்க ஒரு ஜங்ஷன் பாக்ஸ் இருக்கும். அதுல இருந்து மேல கம்பிக்கு போகும். அந்த கம்பி உலகம் முழுக்க கனெக்ட் பண்றப்பட்டிருக்கும். இதுதான் நம்ம வந்து இன்னைக்கு நீங்க கரண்ட் பாக்குறீங்கல்ல, அந்த மாதிரி உலகம் முழுக்க இருந்துச்சு. அது பேர் கம்பி உள்ள தந்தி முறை. இப்ப இருக்கிறதுக்கு பேரு கம்பி இல்லா தந்தி முறை, ஒயர்லெஸ்.
எல்லாமே காற்று தான் மோடு. நீங்க அனுப்புறது முழுக்க முழுக்க காத்து இருக்கிற இடத்துல போகுது. நீங்க சில இடத்துல சொல்றீங்கல்ல சிக்னல் இல்ல, சிக்னல் வீக்கா இருக்குது. அதோட அர்த்தம் என்னன்னா அந்த இடத்துல அது ரீச் ஆகாத இடத்துல இருக்கு, காத்து குறைவா இருக்குது, ரீச் ஆகாத இடத்துல இருக்கு. அதுதான் அங்கே சொல்லப்படுகிறது. அப்ப நல்லா தெரிஞ்சுக்கொள்ளுங்க, காற்றை மேய்ந்து அப்படின்னா என்ன அர்த்தம்? காத்து தான் சர்வைவல். இந்த முப்பது வருஷமா, குறிப்பா இந்த அஞ்சு வருஷமா காத்து தான் வாழ்க்கையே. காற்றை நம்பிதான் எல்லா பிசினஸ். கொரோனால பாருங்க, நீங்க பாக்குறீங்களா ஆன்லைன், ஆன்லைன்னாலே காத்து தான், எல்லாமே காத்து வழி தான் வருது. உங்க ஸ்டடிஸ் ஆன்லைன் ஸ்டடிஸ் வந்துருச்சு, ஸ்கூல் ஆன்லைன் ஸ்கூல், அடுத்து ஒர்க் ஃப்ரம் ஹோம், அடுத்து உங்க பேங்கிங் சிஸ்டம், பண பரிமாற்றம் அத்தனையும் காத்துல தான் இருக்கு. ஜிபே, போன் பே, என்ன வேணா சொல்லிக்கோங்க, எல்லாமே காற்று. யோசிச்சு பாருங்க, நீங்க உங்களுடைய பேங்க்குக்கான போன்ல ஜிபேல இருந்து அனுப்புறீங்க. நீங்க இருக்கிறது இப்ப இங்க இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், சாந்தோம்ல இந்த இடத்துல ஏரியால இருக்கிறீங்க. உங்க பேங்க் டி நகர்ல இருக்குன்னு வச்சுக்கோங்க. நீங்க இங்க இருந்து ஒருத்தருக்கு பணம் அனுப்புறீங்க, அவரு பெங்களூர்லயோ இல்ல டெல்லியிலயோ இருக்கிறார். அவருடைய பேங்க் ஹைதராபாத்ல இருக்குன்னு வச்சுக்கோங்க. நீங்க அனுப்புற பணம் அடுத்த செகண்ட் அவருக்கு போகுது பாம்பேக்கு, அவர் இருக்கிற இடத்துக்கு டெல்லிக்கு போகுது. அதை விட பெரிய ஆச்சரியம் என்ன தெரியுமா? நீங்க அனுப்புன உடனே டி நகர்ல இருக்கிற உங்க பிரான்ச்ல பணம் குறையுது, அதே நேரத்துல ஹைதராபாத்ல இருக்கிற அவர் பிரான்ச்ல பணம் ஏறுது. இவ்வளவோ ஒரு செகண்ட் நடக்குது. எது வழியா நடக்குது? நீங்க நடக்கிறீங்க ஏதோ ஜிபே ஜிபேன்னு, நான் சொல்றது ஒரு எக்ஸாம்பிள் மட்டும்தான். இவ்வளவும் எவ்வளவு நேரத்துல நடக்குதுன்னா ஒரே ஒரு செகண்ட். அத்தனைக்கும் மூல காரணம் மோடு எதுன்னு கேட்டீங்கன்னா காற்று. அப்போ காற்றை மேய்கிற காலம் இல்ல, காற்றை மேய்ந்து கொண்டிருக்கிற காலம். காற்று தான் நம்ம வாழ்க்கையோட அஸ்திவாரம். இப்ப யோசிச்சு பாருங்க, செல்போன் இல்ல உங்க வாழ்க்கை என்ன? ஒரு வேலை கிடைக்குமா இன்னைக்கு? உங்களால ஒரு ஓடிபி இல்லாம வாழ்க்கையை ஓட்ட முடியுமா? ஒரு ஆதார் வாங்க முடியுமா? ஒரு கம்பெனில போய் வேலை வாங்க முடியுமா? எதுவுமே செய்ய முடியாது. ஒரு காலேஜுக்கு நீங்க போய் அட்மிஷனுக்கு போங்க, அவங்க அத்தனையுமே த்ரூ போன் தான் பண்றாங்க. அவன் நமக்கு அந்த ப்ராஸ்பெக்டஸ் சொல்லுவாங்க, அந்த ப்ராஸ்பெக்டஸ் அனுப்புறதுக்கே அவங்க நம்மகிட்ட போன் நம்பர் தான் கேட்கறாங்க. ஃபீஸ் ஸ்ட்ரக்சரை கேட்டா ஸ்கேன் பண்ணுங்கன்றாங்க. ஒரு ஹோட்டலுக்கு போய் உட்காந்து சாப்பிட போங்க, போன உடனே மெனு கார்டை ஸ்கேன் பண்ண சொல்றாங்க அவங்க. சார் மெனு கார்டை ஸ்கேன் பண்ணுங்கன்றாங்க. அத்தனையும் காற்று. ஓசியா பனிரெண்டு ஒன்று நூறு சதவீதம் நிறைவேறிடுச்சு. நம்ம கண்ணுக்கு முன்னாடி தான் போயிட்டு இருக்கு. நாம ஓசியா பனிரெண்டு ஒண்ணுல தான் இருக்கிறோம். காற்றை மேய்கிற காலம். அதை விட மிக முக்கியம் அந்த ரெண்டாவது லைன் சொல்லுது, கொண்டர் காற்றை பின்தொடர்கிறான். கொண்டர் காற்றுனா என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இங்கிலீஷ்ல பாத்தீங்கன்னா இந்த விண்ட் ஃப்ரம் ஈஸ்ட் அப்படின்னு இருக்கும். கிழக்கிலிருந்து வீசும் காற்று அப்படின்னு இருக்கு. நாலு காத்து இருக்குது இல்லையா? வடக்குல இருந்து வீசினா வாடை, தெற்குல இருந்து வீசினா தென்றல் அப்படி சொல்றோம்ல. அதே மாதிரி கிழக்குல இருந்து வீசினா அதுக்கு பேர் கொண்டல்னு பேரு. கொண்டர் காற்றை பின்தொடர்கிறான். இங்கிலீஷ்ல விண்ட் ஃப்ரம் ஈஸ்ட் இருக்கும். ஏன் இந்த கிழக்குல இருந்து வீசும் காற்றுன்னு இருக்குன்னா அதுக்கு நிறைய காரணங்கள் இருக்கு பைபிள்ல.
உங்களுக்கு எடுத்து சொன்னோம்னா தானியேல் ஏழாம் அதிகாரம் மூணு நாலு வசனத்துல நான்கு காற்றுகள் வீச கண்டேன் அப்படின்னு இருக்கும். பூமி நான்கு திசைகளிலிருந்து நான்கு காற்றுகள் வீச கண்டேன். இப்ப நீங்க கடைசியா வெளிப்படுத்தின விசேஷத்துக்கு போயிட்டீங்கன்னா சூரியன் உதிக்கும் திசையிலிருந்து ராஜாக்கள் எழும்பி வர கண்டேன். வெளிப்படுத்தல் பதினாறு பன்னிரெண்டு பதிமூணுல இருக்கு. சூரியன் உதிக்கும் திசைனா கிழக்கு. இந்த கிழக்குல இருந்து ராஜ்யபாரம் வரணும், எழுச்சி வரணும், கிங்டம் அப்படின்னு இருக்கு பைபிள்ல. அதான் விண்ட் ஃப்ரம் ஈஸ்ட், அதோட அர்த்தம். அதுல பெரிய ஆச்சரியம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இதை நான் எனக்கு நான் பார்த்த போது எனக்கு புரிஞ்சதை நான் உங்களுக்கு சொல்றேன். இதோட மிக முக்கியமான விஷயம் என்ன, நீங்க ஃபைவ் ஜி பாக்குறீங்க இல்லையா, ஃபைவ் ஜி இருக்கு இல்லையா, இந்த ஃபைவ் ஜி டெக்னாலஜி முழுக்க முழுக்க ஃப்ரம் ஈஸ்ட், ஹூவே இது. இதுக்கு முன்னாடி உள்ளதெல்லாம் from west, two G four G வரைக்கும் வெஸ்ட். இந்த ஃபைவ் ஜி இருக்குல்ல, இது முழுக்க முழுக்க ஃப்ரம் ஈஸ்ட். அது பரவாயில்ல, முந்தா நேத்து பார்த்திருப்பீங்கன்னு நினைக்கிற நியூஸ்ல சைனா டென் ஜி கொண்டாந்துருச்சு. சைனா இப்ப என்ன பண்ணிருச்சு, டென் ஜியை கொண்டாந்துட்டாங்க. டென் ஜி என்பது சைனாவுடைய technology, fraction of the second. அவன் சொல்றான் எத்தனையோ ஜிபி டவுன்லோட செகண்ட்ஸ்ல பண்ண முடியுமா. அதுவும் technology from China east. Bible சொல்லுது சூரியன் உதிக்கும் திசையிலிருந்து ராஜாக்கள் எழும்பி வரும்படி, வெளிப்படுத்தல் பதினாறு பன்னிரெண்டு பதிமூணு. கர்த்தர் சொன்னபடி துல்லியமாக கொண்டல் காற்றை பின்தொடர்கிற காலம். We are all following the wind from the east இருக்கு. இப்ப அதான் நடக்குது. நாம எல்லாமே இப்ப ஃபைவ் ஜி குள்ள வந்துட்டோம். அடுத்து சிக்ஸ் ஜி, அதுவும் ஜப்பான், டென் ஜி சைனாவுது, முழுக்க முழுக்க ஈஸ்ட். இப்ப நீங்க பார்த்திருப்பீங்க, சைனா வந்து அமெரிக்காவுடைய பொருளாதாரத்தை என்ன பண்ணிட்டு இருக்குது, நாசம் பண்ணிட்டு இருக்கு. சைனா எழும்பிக்கிட்டு இருக்கு ஒரு பக்கம். கடைசியா சைனா எழும்பி வரணும். சைனான்னு பைபிள்ல போடல, விண்ட் ஃப்ரம் ஈஸ்ட், கிழக்குல இருந்து ஒரு ராஜாக்கள். அது சைனாவா இருக்கலாம், இந்தியாவா இருக்கலாம், ஈரானா இருக்கலாம், யார் வேணா இருக்கலாம். ஏன்னா இவங்க எல்லாமே ஈஸ்ட்ல இருக்காங்க. பைபிள் சொன்னபடி தீர்க்க தரிசனம் நடக்குது. அப்ப காற்றை பின்தொடர்கிற காலம் வந்துருச்சு. இப்ப நீங்க எதெல்லாம் போன்ல பண்றீங்களோ, இப்ப சாப்பாடே எதெல்லாம் வருது தெரியுமா? போன்ல ஆர்டர் பண்ணதான் சாப்பாடே வருது. அந்த ஒரு சாப்பாடு பண்றாங்க இல்லையா, இந்த டெலிவரி பண்றாங்கல்ல, அதுல ஒரு சிஇஓ அவருடைய எடிட்டோரியல்ல எழுதியிருக்கிறார். அவர் என்ன எழுதியிருக்கார் தெரியுமா? இன்னும் ரெண்டு வருஷத்துக்குள்ளாக தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய, தமிழ்நாடோ இந்தியாவோ அவர் எழுதியிருக்கிறார், தமிழ்நாட்டுன்னு நினைக்கிறேன் டெல்லி எழுதியிருக்கார், அவங்களுடையதான இரவு சாப்பாட்டை நாங்கள் தான் நிர்ணயிப்போம்னு எழுதுறார். We will decide எழுதுறார். யோசிச்சு பாருங்க, எதை அடிப்படையா வச்சு சொல்றாரு? முழுக்க முழுக்க காற்றை அடிப்படையா வச்சு. அவங்களை நம்பித்தான் நம்ம சாப்பாடே இருக்குமா, அந்த அளவுக்கு பயிற்சி. இப்ப நீங்க எதை வேணாலும் எடுத்துக்கொள்ளுங்க, காற்றை அடிப்படையாக வந்த காலம். இதைத்தான் உங்களுக்கு சொல்றேன். இந்த டெக்னாலஜி எல்லாம் இருக்கு பைபிள்ல. ஒபதியா புஸ்தகத்துல ஆண்டவர் சொல்வார் நாலாவது வசனத்துல, நீ வானத்துக்கு ஏறி நட்சத்திரங்களுக்கு நடுவே உன் கூட்டை கட்டினாலும் அங்கிருந்து நான் விழ பண்ணுவேன். இதோ ஏறி ஐஎஸ்எஸ் கட்டினாங்க, இன்டர்நேஷனல் ஸ்பேஸ் ஸ்டேஷன். இதோ சேட்டலைட் எல்லாம் விட்டாங்க, ஸ்பேஸ் எக்ஸ் கீழே வந்து விழுந்துச்சு. இப்ப ஐஎஸ்எஸ் கூடு கட்டி இருக்கிறாங்க, இன்டர்நேஷனல் ஸ்பேஸ் ஸ்டேஷன். ஒரு நாள் அதுவும் கீழே விழும், ரெண்டாயிரத்தி முப்பதுக்கு மேல கீழே விழும் அவங்களே சொல்றாங்க, நம்ம சொல்லல, அவங்க தான் சொல்றாங்க. எல்லாருக்கும் பைபிள்ல சொல்லப்பட்ட வசனங்கள் தான் நிறைவேறி கொண்டே இருக்கிறது. இன்னைக்கு ஏதோ ரெண்டு ஒரு டிகிரியை முடிச்சு விட்டு ஆ பைபிள்லாம் படிக்க வேண்டாம் பசங்க சொல்றாங்க, யூத்ஸ் பைபிள்லாம் படிக்க வேண்டாம், E C equal to M C square கண்டுபிடிச்ச ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன் சொல்றாரு பைபிள் தான் பெஸ்ட்.
அவர் சொல்றாரு, கிராவிடேஷனல் ஃபோர்ஸ் கண்டுபிடிச்சாரு பாருங்க. அவர் சொல்றாரு பைபிள் தான் இருக்கிறதுலே the best அப்படிங்கிறார். எவ்வளவு பெரிய ஆட்கள் எல்லாம், சயின்டிஸ்ட் எல்லாம் அத்தனை பேரும் பைபிள் தான் இருக்கிறதுலே பெஸ்ட்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. இன்னைக்கு ஒரு டிகிரி முடிச்ச நம்ம பையன் சொன்னான், இதுல என்ன இருக்கு, ஓல்டு புக்குங்கிறான், ஏன்ஷியன்ட் புக்குங்கிறான். நல்லா கவனிச்சு கொள்ளுங்க, பைபிள்ல இன்னைக்கு மட்டும் இல்ல, அடுத்து வரக்கூடிய ஆயிரம் வருஷத்துக்கு தேவையான அத்தனை விஷயங்களையும் கர்த்தர் எழுதி வச்சு வச்சுட்டு போயிருக்கிறார். உங்களுக்கு எனக்கு புரியறதுக்கு தான் லேட் ஆகுது. அவர் எழுதி வச்சுட்டாரு. ரெண்டாயிரத்தி ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடி ஓசியா புஸ்தகத்தை எழுதி வச்சதை புரிஞ்சுக்கிறதுக்கு நமக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு தேவைப்படுது. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல தான் ஓசியா பன்னிரெண்டு ஒன்னே புரியுது. அதுலயும் எவ்வளவு அழகா அவர் எழுதியிருக்கிறார் பாருங்க. பன்னிரெண்டு ஒண்ணுல அவன் நாள்தோறும், அந்த பன்னிரெண்டு ஒண்ணு சொல்லுது, எப்ராஹிம் காற்றை மேய்ந்து கொண்டல் காற்றை பின்தொடர்கிறான், அவன் நாள்தோறும் பொய்யையும் கேட்டையும் வர்த்திக்க பண்ணி.
அவன் நாள்தோறும் பொய்யையும் கேட்டையும்
அப்படின்னா என்ன அர்த்தம்? இந்த காத்தை வச்சுட்டு அவன் என்ன பண்ணுவானா, நாள்தோறும் பொய்யையும் கேட்டையும் வர்த்திக்க பண்ணி. இதுதான் நீங்க பாக்குற மீடியா, இன்னைக்கு இருக்கிற மீடியா முடிஞ்சிருச்சு. நீங்க வச்சிருக்கிற வாட்ஸ்அப்போ ஃபேஸ்புக்கோ யூடியூபோ what ever it is, நீங்க என்ன வேணா வச்சுக்கோங்க, உங்ககிட்ட வர்றது எல்லாமே காத்துல வருது. நீங்க எக்ஸா இருக்கட்டும், எக்ஸ் தளம்னு சொல்றீங்களே அதுவா இருக்கட்டும், இன்ஸ்டாகிராமா இருக்கட்டும், ஃபேஸ்புக்காக இருக்கட்டும், அல்லது யூடியூபாக இருக்கட்டும், உங்க வாட்ஸ்அப்பாக இருக்கட்டும், எல்லாமே காத்து வழியா தான் வருது. ஆனா என்ன வருது, உங்களுக்கு எது வருது, உங்களுக்கு எது முக்கியமாக காட்டப்படுகிறது? ஒரு இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி நியூஸ்னா டிவியில ரெண்டு நியூஸ் வரும், பேப்பர்னா நியூஸ் பேப்பர். இதுல வர்றதுல பாத்தீங்கன்னா மேஜர் நல்ல விஷயங்களாக தான் இருக்கும். ஒன்னு ரெண்டு தான் தீமையான விஷயங்கள் வரும். இப்ப நீங்க எடுத்துக்கோங்க, தீமையான விஷயங்கள் தான் மேஜரா இருக்குது, கேடான விஷயங்கள். ஒண்ணு பொய், இல்ல கேடு. இப்ப நீங்க நான் இது எப்படிங்க, உண்மையே இல்லையா? உண்மை இருக்கும், ஆனா அந்த உண்மை கேடான விஷயமா இருக்கும். நீங்க ஒரு நாள் நன்மை நினைப்பீங்க, அது பொய்யா இருக்கும். இந்த ரெண்டு தான் இருக்கும். அங்க வசனம் சொல்றபடி நாள்தோறும் பொய்யையும் கேட்டையும் வர்த்திக்க பண்ணி. பொய்யான விஷயம் வருது. கொரோனா நேரத்துல எத்தனை பொய் வந்துச்சு நீங்களே சொல்லுங்க. வாட்ஸ்அப்ல வந்த மாதிரி பொய் உலகத்திலே அந்த காலத்துல எந்த காலத்திலயும் வரல இல்லையா? கொரோனாவுல அத்தனை பேரும் டாக்டர் ஆயிட்டோம், அப்படிதானே? நமக்கு தெரியாத மெடிசனே கிடையாது. எலுமிச்சை பழத்தை புழிஞ்சு குடின்றதுல ஆரம்பிச்சு ஆவிய புடிய ஆரம்பிச்சு என்னென்ன வைத்தியம் இருக்குதோ அத்தனை பேரும் டாக்டர் ஆயிட்டான். எல்லாம் எம்பிபிஎஸ் படிக்காத டாக்டர்ஸ் தான், எல்லாம் பொய், ஒன்னும் சரியாகல. கொரோனாவுக்கு இன்னும் மெடிசன் இல்லை, இப்ப வரைக்கும் கொரோனாவுக்கு மெடிசன் கிடையாது. இன்னொன்னு கேடு, கொரோனாவே எடுத்துக்கோங்களேன், அவன் பரப்பின விதம் இருக்குல்ல மீடியால, அதுதான் ஜனங்களையே பயங்கர பயமுறுத்துச்சு. ஒரு மியூசிக்கை போட்டு அவன் சொல்றதை நீங்க பார்க்கணுமே, தெருக்கள் தோறும் பிணங்கள் குவிந்து கிடக்கிறது. நீங்க யாராவது பாத்தீங்களா?
தமிழ்நாட்டுல யாராவது பாத்தீங்களா? நான் பார்க்கல. எரிக்க வழி இல்லாமல் சுடுகாட்டில் பிணங்கள் குவிந்து கிடக்கிறது. நம்மளையும் வெளியே வர வேணான்ட்டான். வந்தா தானே நமக்கும் தெரியும். அவன் சொல்றதுதான் நியூஸ் நமக்கு. சொன்ன விதத்தை பார்க்கணுமே. ஒரு வயலினை பின்னாடி போட்டு நல்ல விஷயத்தை கூட அவ்வளவு வயலின் ஒழுங்கா போட்டிருக்க மாட்டான். சர்ச்சில் கூட ஒழுங்கா அப்படி வயலின் போடுறது இல்ல. அவன் போட்ட வயலின்ல அவ்வளவு அழகா போட்டு கேட்கும் போதே நமக்கு எப்படி இருந்துச்சு தெரியுமா? நாளைக்கு எப்படி நம்ம வீட்டுல ஒரு பணம் விழுந்துரும் போல அப்படிதான் இருந்துச்சு. அவ்வளவுதான், நாளைக்கு நீங்களாய் கூட இருக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒண்ணு கேடு இல்ல பொய் இதான் இருக்கு. இப்போ உங்க மனநிலை எப்படி ஆயிடுச்சு தெரியுமா? இப்போ இருக்கிற விசுவாசிகளுடைய மனநிலை கூட எப்படி இருக்கு தெரியுமா? நல்ல விஷயத்தை பார்க்க நீங்க யாரும் தயாராகவே இல்லை. பார்க்கிற விஷயம் கேடான விஷயமா இருந்துச்சுன்னா உங்க ஆத்மாவுக்கு தேவையா, உங்க ஆவிக்குரிய வளர்ச்சிக்கு தேவையானா அது இருக்காது. அப்படி ஒரு இப்ப யூடியூபே எடுத்துக்கோங்களேன், அதுல கொடுக்கறதான ஹெட்டிங் இருக்குல்ல, தமிழ்லைன்னு சொல்லுவாங்க, ஹெட்டிங் இருக்குல்ல, நீங்க எந்த நல்ல தமிழ்ல பார்த்துட்டு உள்ள போயிருக்கிறீங்களா? உங்க ஆவிக்குரிய வளர்ச்சிக்கு தேவையான தமிழைல பார்த்துட்டு உள்ள போயிருக்கீங்களா? ஆவிக்குரிய வாழ்க்கையின் ஏழு படிகள் உள்ள போவீங்க. மகிமை மேல் மகிமை அடைவது எப்படி உள்ள போவீங்க? அந்த ஊழியக்காரர் குடும்பத்தில் நடந்தது என்ன உள்ள போறீங்களா இல்லையா? போறீங்களா இல்லையா? அப்போ நீங்க எதுக்கு தயாராயிட்டீங்கன்னா கேட்டுக்கு தயாராயிட்டீங்க, நன்மைக்கு தயாராக இல்ல. இப்ப நாங்க எங்க எங்க செய்தியெல்லாம் நாங்க போடும்போது செகண்ட் கம்மிங்கா இருக்கட்டும் அல்லது ஆவிக்குரிய செய்தியாவே இருக்கட்டும், எதை போடும் போதும் நாங்க தமிழ்ல ரொம்ப கேர்ஃபுல்லா சாஃப்டா தான் போடுவோம். எங்க ஆனா எங்களது எடுத்து போடுறான் பாருங்க, அவன் போடுறதெல்லாம் பயங்கரமா இருக்கும். கொலை நடங்கும் செய்தி mdjegan. நான் எப்போ கொலை நடுங்கும் செய்தியே சொன்னேன்? அதுல வேற ஒரு போட்டோ வந்து ஒண்ணு கண்டுபிடிச்சு வச்சிருக்கான். எங்க இருந்து எடுத்து எங்கிட்ட கிட்ட அது இல்ல, அவன் வச்சிருக்கான், அப்படி வச்சிருக்கான். அதை போட்டு சும்மா கீழே அப்படி போடுறான் பாருங்க. ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நடக்க போகும் மிக மோசமான சம்பவங்கள் mdjegan. நான் என்ன எங்க நான் தீர்க்கதரிசியா? நான் எங்கேயாவது சொன்னேன்னா அப்படி நீங்க அதை தானே பாக்குறீங்க. அந்த வீடியோ போய் பாருங்க, ஒன்றரை லட்சம் பேர் பார்த்திருக்கான். இப்ப நான் போட்டிருக்கேன் சபை பரலோகத்துக்கு போவது எப்படி, பத்தாயிரம் பேர் கூட பார்க்க மாட்டேங்கிறான். நீங்க பார்க்கலங்கிற வருத்தத்துல நான் சொல்லல, உங்க மனநிலை கேட்டையும் பொய்யையும் விரும்புகிற இடத்துக்கு நீங்களே வந்துட்டீங்க. யோசிச்சு பாருங்க, ஒரு ஊழியக்காரனை பத்தி தப்பா போட்டா ஓடி போய் பாக்குறீங்களா இல்லையா? அதுல உங்க ஆவிக்குரிய வளர்ச்சிக்கு என்ன இருக்கு? அது உண்மையாவே இருக்கட்டும், நான் பொய்யனுக்கே சொல்லல, உண்மை கூட இருக்கட்டுமே, உங்க ஆவிக்குரிய வளர்ச்சிக்கு அதுல என்ன இருக்கு? ஆவிக்குரிய வளர்ச்சிக்கான எத்தனை செய்தி அந்த யூடியூப்குள்ள இருக்கு, எதையாவது போய் பாக்குறீங்களா? பார்க்க மாட்டிய. ஏன்னா நீங்களே பொய்யும் கேடுமாக மாறி கொண்டிருக்கிறீங்க. உங்க மனநிலையை பிசாசு மாத்துறான். உங்க மனநிலையை நல்லா யோசிச்சு கொள்ளுங்க. இந்த கேடான செய்திகளை பார்க்கறதுனால உங்களுக்கோ உங்கள் ஆத்மாவுக்கோ ஒரு பிரயோஜனமும் கிடையாது.
மாறாக நல்ல ஆவிக்குரிய செய்திகளை போய் கேளுங்க. எத்தனையோ பரிசுத்தவான்கள், சாம் சுந்தர் ஐயால இருந்து, அப்புறம் தாமஸ் ராஜ் ஐயால இருந்து, சிபிஎம் பாஸ்டர்ஸ்ல இருந்து எத்தனையோ பெரிய பெரிய பாஸ்டர்ஸ் எல்லாம் செய்தி கொடுத்து வச்சிருக்காங்க. பத்து நிமிஷம் இருபது நிமிஷம்னு அதை போய் பாருங்க. அது உங்க ஆவிக்குரிய வளர்ச்சிக்கு உதவும். அதை போட்டு விட்டு கேட்டாலும் உதவும். யாரோ யார் கூடயோ என்னவோ பண்ணா உங்களுக்கு என்ன? அதை போய் பார்க்கறதுல என்ன, அதுல தெரிஞ்சு என்ன பண்ண போறீங்க? நீங்க பாக்குறதுனால போடுறவனுக்கு வேணா ஆசீர்வாதம், அவனுக்கு யூடியூப்ல இருந்து பணம் வரும், உங்களுக்கு என்ன வரும்? நீங்கள் பொய்யையும் கேட்டையும் விரும்புறவங்க இல்லைங்க. அவர் உண்மையை தான் போறார், உண்மையா இருக்கட்டும், ஆனால் கேடு, அதுல என்ன நன்மை இருக்கு? உங்க ஆவிக்குரிய வாழ்க்கை வளர போதா? கவனிச்சுக்கொள்ளுங்க. இது பொய்யையும் கேட்டையும் வர்த்திக்க பண்ணி, அந்த இடத்துல வசனம் எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. வர்த்திக்க பண்றானா, அதுக்கு பேர் தான் ஃபார்வர்ட். சொல்றான்ல, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க, ஃபார்வர்ட் பண்ணுங்க, வர்த்திக்க பண்ணுங்கன்றான். ஒரே வார்த்தை அதான் இருக்கு. பன்னிரெண்டு ஒண்ணு ஓசியாவின் புஸ்தகம். விசுவாசிகளுக்கு நான் சொல்லுகிறேன், இப்ப இப்படி பண்ணாலும் இப்ப அவங்க கோவப்படுறான், இதை சொன்னாலும் டென்ஷன் ஆகுறான். ஏன் இப்படிலாம் சொல்றீங்க? நீங்க ஆவிக்குரிய வாழ்க்கையில வளர்ந்தாதான் பரலோகத்துக்கு போக முடியும். நீங்கள் எதை அதிகமாக கேட்கிறீங்களோ அதே மாதிரி மாறுவீர்கள். அதானே உண்மை, அதானே? நீங்க நல்ல ஃபாதர் பெர்க்மன்ஸ் பாட்டை கேளுங்க, சிஸ்டர் சாரண பாட்டை கேளுங்க, உங்க ஆவிக்குரிய வாழ்க்கை வளரும், வளர்ந்துகிட்டே போகும். நீங்க உட்காந்து கேட கேட்டுக்கிட்டே இருங்க. இப்ப நீங்க ஒரு காமெடியனுடைய சினிமா காமெடி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், கேட்டுக்கிட்டே இருங்க. பத்து நிமிஷத்துல அந்த ஆள் மாதிரியே நீங்களும் பேசுவீங்க. வருதா இல்லையா? வாயில அந்த வார்த்தை வருதா இல்லையா? எதை கேட்கிறீங்களோ அதுவாய் மாத்துறீர்கள். இப்போ உங்க காது செய்யற பாவத்தை உங்க கண்ணு செய்ய வச்சிருக்கான். தயவு செய்து சொல்லுகிறேன், நல்ல ஆவிக்குரிய பாடல்களை கேளுங்க, ஆவிக்குரிய செய்திகளை கேளுங்க. பொய்யையும் கேட்டையும் நீங்க வர்த்திக்க பண்ணாதீங்க, நீங்க அதுக்கு பின்னாடி போகவும் போகாதீங்க. நல்ல வேதத்தை வாசிங்க, நல்ல ஜெபம் பண்ணுங்க. இதுதான் பரலோகத்துக்கு கூட்டு போகும். இந்த மாதிரி பொய்யும் கேடும் என்ன செய்யாது, பரலோகத்துக்கு கூட்டிட்டு போகவே போகாது. ரொம்ப கேர்ஃபுல்லாக இருந்து கொள்ளுங்க. கர்த்தர் கடைசி காலத்தில் உங்களையும் கணக்கு கேட்பார்.